அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மாலத்தீவு மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் பூமத்திய ரேகையொட்டிய தெற்கு வங்கக்கடல் மத்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அன்றைய நாட்களும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்றைய நாட்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை குறைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 29 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 22 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.